Electronics, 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 and telecommunication.
Hi friends, நம்ம Yashu audios நம்ம ஆம்பு அசம்பிள் கொடுத்துருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. எங்கே இருக்குன்னா Yashu audios, Chinnalaganpatti, Marambadi, Dindigul மாவட்டம். அங்கேருந்து நமக்கு வந்திருந்தது. இது ஆம்பு பண்ணி ஒரு 3 மந்த் ஆச்சு. 3 மந்த் ஆகி நம்ம போய் எடுக்க முடியல. அவர் வந்து எடுத்துகிட்டு போக சொன்னார் நேரில். நம்ம எடுக்க முடியாத சூழ்நிலை. அவர் கடைசியில் பார்த்தா 3 மந்த் கழித்து இப்போ போய் பார்சல் போட்டு விட்டார். நேற்று தான் போய் டெலிவரி எடுத்துகிட்டு வந்தோம். டெலிவரி எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி தான் செட் பண்ணோம். செட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி ஸ்பீக்கரு, ஊஃபரு எல்லாமே, சரௌண்டிங் ஸ்பீக்கரு எல்லாமே நம்ம முன்னாடியே செட் பண்ணி, முன்னாடியே வாங்கி செட் பண்ணி வச்சுருந்தோம். ஆம்பு மட்டும்தான் அண்ணன்ட்ட ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஆம்பு ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. பாருங்கள், நீட்டாக பண்ணியிருக்காங்க. இது நம்ம லோகோ அத்லெட்டிக் பேனல் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. கம்பெனியோட நம்ம அசம்பிள்டு ஆம்பு மாதிரியே தெரியாது. பார்க்குறதுக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. இது நம்மளோட ஓன் சேனல், யூடியூப் சேனலு. அதோடைய லோகோ வேணும்னு கேட்டேன், அதே மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களோட யாசோ ஆடியோஸோட நேம் மேலே வந்துடுது. அது போக 2 வியூ மீட்ரு, இது USB board, display, sub, master, nap, இது எல்லாமே நம்ம கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து நம்ம ஸ்மார்ட் சர்வீசஸ், நான் MV smart services YouTube channel நீங்கள் போய் யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த லோகோ வேணும்னு கேட்டேன், அதே மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த கம்பெனி, எந்த ஒரு அசம்பிள் பண்ணுறவங்களுமே இந்த மாதிரி பண்ணித்தர மாட்டாங்க. ஆனால் எனக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு இவர். அது ரொம்ப thanks அவருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே பனானா சாக்கெட் மாதிரி கொடுப்பாங்க. இவர் நீட்டாக கனெக்டர் கொடுத்துருக்காரு. யாருமே இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துருக்காங்க. அதே போல் பவர் சாக்கெட்டு, அது லேப்டாப் சாக்கெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே லைஃப் எக்ஸ்ட்ரா வரக்கூடியது தான். எதையுமே வந்து சீக்கிரம் போகக்கூடியது, அடிக்கடி மாற்றணும் அப்படின்லாம் இல்லை. எல்லாமே நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்சல், நான் பார்சல் வீடியோ ஒன்று அதையும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் நான் அனுப்புகிறேன். ரெண்டு நீட்டாக பேக் பண்ணி நீட்டாக அனுப்பிச்சிருந்தாங்க. எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. எல்லாமே நான் நீட்டாக செட் பண்ணியிருக்கோம். அதே போல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட, இப்போ வேறு கம்பெனி சோனி, யமஹா அந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அசம்பிள் மாதிரியே எனக்கு தெரியல. அவ்வளோக்கு நீட்டாக ரிசல்ட்டு கிளியராக இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நான் உங்களுக்கு அதை ப்ளே பண்ணி காட்டுறேன், சாங் மட்டும் பாருங்கள். கேட்கும்போது நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா, சப்போஸ் யூடியூப்பில் பார்க்கும்போது ஹெட்செட் போட்டு கேளுங்க, நல்ல எஃபெக்ட் தனியாக கிளியராக கேட்குது.
சாங் ப்ளே பண்ணியிருக்கேன் பாருங்கள். லைட் பேலன்ஸாக வச்சுருக்கேன். எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே போல் வியூ மீட்டர், 2 வியூ மீட்டர் போட்டிருக்காங்க. இதுவும் நம்ம டிசைன் ஏற்ற மாதிரி நமக்கு வேணுங்கிற டிசைனில் இதையும் வச்சுக்கலாம். அதே போல் எல்இடி உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லை எல்இடி தேவையில்லை அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக வேணும் அப்படின்னா லைட்டு இல்லாமல் கூட பண்ணி தருவாங்க. லைட்டு வேணும்னா லைட் வச்சு பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ப்ரீமியமாக ஒரு லுக் வேணும் அப்படிங்கும் போது உங்களுக்கு லைட் வச்சு பண்ணிங்கன்னா கம்பெனியோட உங்கள் கம்பெனி ஆப்போட நல்ல ஒரு ஃபினிஷிங்கோட நல்ல ஒரு வியூ நல்லாயிருக்கும். ஒரு வீட்டில் வைக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது ரிவ்யூக்காண்டி நான் சொல்லலை, உங்களுக்கு என்னோடய ஓன் அனுபவத்திலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கிடைக்கும் போது நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவே எடுத்து போட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. நான் YASHU AUDIOS அவர் வந்து ரொம்ப நமக்கு முக்கியமான, நம்ம கேட்டு நம்ம பண்ணி 3 மாதத்துக்காண்டி வெயிட் பண்ணி நமக்காண்டி அனுப்பி விட்டுருந்தார். அவர் பண்ணி ஒரு ஒரு 2-10 டேஸ்லேயே நமக்கு கொடுத்துட்டாரு. பண்ணிக்கிட்டு வந்து எடுத்துக்க சொல்லிட்டார். நம்ம போய் எடுக்க முடியல. நம்ம சென்னையில் இருக்கிறதுனால நம்ம ஊருக்கு தான் இப்போ வீட்டில் தான் வாங்கியிருக்கோம். நம்ம காரைக்குடியில் தான் இருக்குது வீடு. இப்படி வாங்கியிருக்கும் போது நம்ம போய் எடுக்க முடியல. அவர் பார்சல் போட்டு விட்டுருந்தாரு. நம்ம போயிட்டு இப்போ நேற்று எடுத்துகிட்டு வந்தோம். ரதிமினாவில் போட்டிருந்தார் பார்சல் சர்வீஸு. நீட்டாக பேக் பண்ணி நீட்டாக அனுப்பிச்சிருந்தாங்க. நம்ம இன்றைக்கி போய் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணி செக் பண்ணியாச்சு. செக் பண்ணி இப்போ உங்கள் வீடியோவாக எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த ரிமோட் கிட்ட இதிலே வந்துடுது. ரிமோட் கிட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கம்பெனி இதில் என்ன ரிமோட் வருமோ அதோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சரோடு இதில் வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக தெரியும். சப்லேருந்து சென்டர்லேருந்து ரியரு ஃப்ரண்ட்டு எல்லாமே தனித்தனி வேல்யூம் கண்ட்ரோலோட வந்துடுது. அதே போல் இன்புட் ஆக்ஸு கோஆக்ஸ் எல்லாமே டோட்டலாக வந்து இது டிஜிட்டல் ஆம்ப் தான். டிஜிட்டல் ஆம்ப்னால் இந்த அளவுக்கு நமக்கு பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறதுக்கு இவர் ஒன்று தான். இதோட நமக்கு கம்மியான பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்காது. இதே குவாலிட்டியில் இந்த பட்ஜெட்டில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி YASHU audios. Yashu audios Chinnalaganpatti Marambadi Dindigul டிஸ்ட்ரிக்டில் வருகிறது. நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு ஃப்ரெண்டாகி பேசி ரொம்ப நமக்கு க்ளோஸ் ஆகிட்டாரு. இருந்தாலும் நமக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு.